ரத்த நாணங்களை ரத்தம் வெடித்து போச்சு, இருப்பாரா இல்லையான்னு தெரியல. அடுத்த நாள் ஒரு மணிக்குள்ளே அவர் எழுந்துருவான்னு சொன்னேன். அதே மாதிரி எழுந்து இங்கே பெருமாள் தான் பேசுகிறார். நான் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தான். இப்போ கேன்சர் பேஷண்ட்டுக்கு தான் சரியாயிருக்கு. தாயார்கிட்ட அவன் என்ன பர்சன்டேஜுன்னு கேட்பான். அந்த பர்சன்டேஜ் வாக்கு மூலியமாக சொல்லுவோம். நம்பிக்கையோடு வந்தால் தூக்கி விட்டுருவார். அப்படிப்பட்ட narasimar உன் வாழ்க்கையில் இதான் நடக்கும் அப்படின்றத க்ளீனாக சொல்லிடுவார். ஃபோனில் வாக்கு சொல்லப்பட மாட்டாது. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பயப்பட வேண்டாம்.
அனைவருக்கும் வணக்கம். மணி டாக்ஸோட ஆன்மீக பயணம்ன்ற நிகழ்ச்சிக்காக ஒரு முக்கியமான விஐபியை சந்திக்க வந்திருக்கோம் இங்க. அது யார் தெரியுமா? நம்மளுடைய நங்கநல்லூர் பத்தொன்பதாவது தெருல குரு சரவணா அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அருள் மையத்தோடைய ஸ்தாபகர் தான். அருள்வாக்குன்னா என்ன, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனுடைய மகிமை பத்தி பேசுறதுக்கு நம்மளோட இன்னைக்கு நேரத்தை ஒதுக்கியிருக்காரு. வாங்க, மணி டாக் சார்பாக அந்த ஆன்மீக பயண நிகழ்ச்சியை நாம கண்டுகளிப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
உங்களுடைய இந்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அருள்வாக்கு மையம் நீங்க வச்சு நீங்க நடத்தின்னு இருக்கீங்க. இந்த அருள்வாக்கு மையம் அப்படிங்கிறது எப்ப ஆரம்பிச்சீங்க? இதனுடைய நோக்கம் என்ன? உங்களுக்கு எதனால அந்த அருள்வாக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியா வந்ததுங்கிறத நம்மளுடைய மணிடாக் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு உதவியா இருக்கும்.
Mani Talks நேயர்களுக்கு lakshmi narasimhar அனுகிரகத்தோட ஆசீர்வாதத்தோட இந்த உரையை துவக்கிக்கிறேன். என்னோட பேர் வந்து லக்ஷ்மி நரசிம்மன். எங்கள் தந்தையார் பேர் வந்து பார்த்தசாரதி கௌசல், தாயார் பேர் கௌசல்யா. பார்த்தசாரதி கௌ கௌசல்யா பார்த்தசாரதி தம்பதிகளுக்கு நான் காஞ்சிபுரத்தில் மகனாக பிறந்தேன். கல்வி பட்டிவன் கல்லூரியில் பயின்று வந்தேன். ஒரு காலப்போக்கில் இங்கே வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. நங்கநல்லூரில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் செட்ட செட்டில் ஆனேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அப்படி ஒரு ஒருத்தர் வந்து மாடு காணோம் அப்படின்னு சொல்லும்போது தாதா வாக்கா சொன்னேன். அந்த மாடு திசையை சொல்லி சொல்லும்போது மாடு கிடைச்சிது. ஒருத்தர் வந்து உக்காந்துக்கிட்டே வந்து ரத்தம் நான் ரத்த நாணங்களை ரத்தம் வெடித்து போச்சு, இருப்பாரா இல்லையான்னு தெரியல. அடுத்த மா அடுத்த நாள் ஒரு மணிக்குள்ளே அவர் எழுந்துருவான்னு சொன்னேன். அதே மாதிரி எழுந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே டெவலப் ஆகி அதாவது வந்து எல்லாருக்கும் தெரிய வந்து வாக்கு சொல்ல ஆரம்பித்தேன். நாங்கள் வந்து ஜீயர் வம்சம், சஷ்டி பரவஸ்து வம்சம் பேர். அதாவது வந்து கா காஞ்சிபுரம் வரதராஜ கோவில் சலத்தார் நாங்கோ, அதாவது அந்த ஊருக்காரால நாங்கோ என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த ஊருக்கு வந்து அந்த பெருமாளும் வரதராஜ பெருமாள் அனுகிரகத்தில் தான் இந்த வாக்கு சொல்ல ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கிறது. அதே மாதிரி எல்லாருக்கும் தெரிய வந்து இப்போ நிறைய பேர் வரா. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஹைகர் கோவிலில் பேனர் போட்டு போட்ட உடனே எல்லோரும் வர ஆரம்பிச்சாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சு அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு எல்லாருக்கும் தெரிய வந்தது. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ பெரிய பெருமாள் கல்யாண பண்ணுற அளவுக்கு சன்னதி வந்து ஸ்தாபனம் பண்ணி கல்யாண உற்சவம் நடக்கிறது. ஸ்ரீ கோலாகல lakshmi narasimhar அப்படின்னு இந்த பெருமாளுக்கு பெயர். கோலாகலம்னா ஹாப்பி, ஜாலியாக இருக்கும் இல்லையா? அதாவது வந்து எந்த குறை இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் பெருமாள் பிரார்த்திச்சிருந்தா நிறைவேற்றுறார். அதே மாதிரி இங்கே எப்படின்னா வாக்கு வந்தால் தான் ஒருத்தர் வந்து உக்காந்துக்கிறாங்க, பிரச்சனைன்னு கேட்குறாங்க, வாக்கு வந்தால் தான் சொல்லப்படுகிறதுமா ச சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த சன்னதி இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ கோலாகல lakshmi narasimhar, பிரகலாத வரதர், அகோபலி தாயார், கண்ணன், ராமர், மற்ற எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்கா. நித்திய பூஜைகள் நன்றாக நடந்து வருகிறது. அதே மாதிரி அருள் வாக்கு கேட்க வந்தவாளுக்கு எல்லாருக்கும் சக்ஸஸாக இது வரைக்கும் சக்ஸஸாக தான் நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து பிரார்த்திச்சுண்டா, மாலை சாத்தின்னு மாலை சாத்தி பிரார்த்திச்சுண்டா நல்லபடியாக நடக்கும் என்பது நான் நேராகவே பார்த்துருக்கேன். பெருமாள் வாக்கு சொல்லி எல் நல்லபடியாக கல்யாணம் விட்டுரும். கல்யாணம் நடந்து எல்லாருக்கும் இன்பமாக இருக்கா. கல்யாணம் மட்டும் இல்லை, படிப்பு, வேலை, குழந்தை பேர் எல்லாருமே எல்லாமே இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்திண்டா. ஏன்னா இங்கே பெருமாள் தான் பேசுகிறார். நான் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன்தான், பெருமாள் தான் பேசுகிறார். பெருமாள் என்ன, பெருமாள் இன்றைக்கி வாக்கு சொல்லலை அப்படின்னா திருப்பி வர சொல்லுவோம். அதனால் வந்து இங்கே வந்து உடனே அவங்க வந்துட்டாங்களேன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக சொல்கிறது இல்லை. இங்கே வந்து வாக்கு வந்தால் வாக்கு, இல்லைன்னா நான் அடுத்த வாட்டி வாங்கோ பார்க்கலாம், பெருமாள் என்ன சொல்கிறான்னு சொல்லி நாங்கள் அனுப்பிச்சிடுவோம்.
அதே மாதிரி அடுத்த வாட்டியும் வருவார், அடுத்த வாட்டி பெருமாள் வாக்கு கொடுத்துருவா, அவளுக்கும் சக்ஸஸ். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கேன்சர் கேன்சர் பேஷண்ட்டுக்கு தான் சரியாயிருக்கு. பெருமாள் தாயார்கிட்ட வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிரதோரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வில்வ அர்ச்சனை, அபிஷேகம் ஆனோடனே வில்வ அர்ச்சனை உண்டு. என்ன நினச்சி காரியம் நினச்சி நம்ம பண்ணாலும் தாயார் நிறைவேற்றி கொடுத்துருவா. இந்த சென்னையில் தாயார் ஆட்சி, தாயார் தான் வந்து பெருமாள்கிட்ட சொல்கிறது எல்லாமே. தாயார் ஆட்சினால் வில்வ அர்ச்சனை, அதாவது உடம்பு சரியான முடியாதவா கூட உடம்பு சரியாயிடுறது. இங்கே இன்னும் மாயாஜாலம் எதுவுமே கிடையாது. எல்லாமே பிரார்த்தனை வந்து பெருமாள்கிட்ட தான் வைக்கிறோம். பெருமாள் நிறைவேற்றி கொடுக்குறார். இது தத்ரூபான பெருமாள். இங்கே பெருமாள் வந்து காத்தால பெருமாள் விஸ்வரூபம் ஆகி ஆராதனை ஆகி அதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு மேலே வாக்கு சொல்லப்படுகிறது. வாக்கு பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான் வாக்கு. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் வந்து பத்துலேருந்து ஒரு மணிக்குள்ளே வாக்கு வாங்கி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுவாமிகளை, இது வரைக்கும் ரொம்ப ஒரு சிறப்பா ஒரு பக்திமயமோட இந்த உங்களுடைய அருள்வாக்கு பத்தி சொன்னீங்க. இது வரைக்கும் இங்க வந்துட்டு போற பக்தர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில கிடைச்ச வெற்றியை பத்தி சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த மணி டாக் சார்பாக எங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிரோம் உங்களோட சேவைக்கு. அதை தாண்டி ஸ்ரீ lakshmi narasimhar இங்க இருக்காரே, அவருடைய முக்கியமான ஒரு சொல்லணும்னா பிரத்யக்ஷமான ஒரு ஸ்ரீ lakshmi narasimhar அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் நேயர்களுக்காக நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு இங்கே பிரார்த்தனை பண்ணி, அதாவது வெள்ளிக்கிழமை அர்ச்சனை, இல்லை சுவாதி அர்ச்சனை, வேறான திருவோணத்துக்கு அர்ச்சனை, அதே மாதிரி பண்ண சொல்லி பெருமாள் உத்தரவாகி கொடுத்தாருன்னா அந்த அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்தால் வியாதி தீரும், கவலைகள் தீரும், கல்யாணம் ஆகாதவா கல்யாணம் ஆகும், படிப்பு மந்தமாக இருக்கிறவாளுக்கு பெருமாள்கிட்ட தேனோ எலுமிச்சம்பழமோ ஏதோ ஜெபித்து கொடுத்தா அந்த பசங்க நல்ல மார்க். இது வரைக்கும் அவள் சொன்ன அவள் என்ன பர்சன்டேஜுன்னு கேட்பாள், அந்த பர்சன்டேஜ் வாக்கு மூலியமாக சொல்லுவோம், அதே தான் வந்து நிற்கும். சுவாமி அதே மாதிரி தான் வந்து நின்றுருக்கு. ரொம்ப சந்தோஷம்னு வந்து நிறைய பேர் சொல்லி இங்கே பெருமாளுக்கு செய்கிறது தான். அதாவது இந்த பெருமாளோட தாயாரோட சிறப்பு என்னன்னா, யாரையும் வந்து கை விட மாட்டாள். நம்பிக்கை மெயின், நம்பிக்கை தான் மெயின். நம்பிக்கையோடு வந்தால் தூக்கி விட்டுருவா, வாழ்க்கை பயனை வாழ்க்கையை தூக்கி விட்டுருவார். அப்படிப்பட்ட narasimar. இங்கே நானும் சாதாரண மனுஷன் தான் உங்களை மாதிரி பெருமாளை பிரார்த்திச்சுட்டு வாக்கு சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே மூலதனம் மெயின் மெயின் பெருமாள் தான். இங்கே வந்து நான் கூட கிடையாது, மெயின் பெருமாள் தான். அந்த பெருமாள் என்ன சொல்கிறாரோ அப்படியே நம்ம சொல்லிடுறோம். அதாவது மறைக்கிறது இல்லை. ஒருத்தர் வந்து இவர் வந்து கஷ்டப்படுறாரு, இவர் இன்னும் கஷ்டப்படுவார் நம்ம சொன்னால் அப்படின்னு கிடையாது. உன் வாழ்க்கையில் இதான் நடக்கும் அப்படின்றத க்ளீனாக சொல்லிடுவார். அதனால தான் நாடி பக்தர்கள் வரா. மெயினாக ஆடி மாதம் அஸ்த நட்சத்திரம் போது பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை மாதம் வனபோஜன உற்சவம்னு ஒன்று நடக்கும்.
அப்புறம் மாசி மாதம், மார்ச் மார்ச் மாதம் இந்த மாதம் மா இந்த வாட்டி மார்ச் ஒன்பதாம் தேதி வசந்த உற்சவம் நடக்கிறது. அதேமாதிரி தவன இதை சன்னதிக்குள்ளேயே நடக்கிற உற்சவம் தை அஸ்தம் தவன உற்சவம், தவன பந்தலால் தவன உற்சவம் நடக்கிறது. அப்புறம் வந்து சித்திர அஸ்தம், சித்திர அஸ்தத்துக்கு அன்னக்கோட்டி அன்னக்கோடி உற்சவம் நடக்கிறது. அன்னக்கோடி அன்ன திருப்பாவாடைன்னு சொல்லுவார், திருப்பாவாடை உற்சவம் நடக்கிறது. எல்லா சக்க கோவிலில் என்ன நடக்கிறதோ முக்கால்வாசி உற்சவங்கள் நடக்கிறது. அப்புறம் ஆச்சாரியன் மணவாள மாமுனி இருக்கார், அவருக்கு மூலம் மூலம் மூலத்துக்கு மூலம் திருமஞ்சனம் அபிஷேகம் நடக்கிறது, திவ்ய பிரபந்த பாராயணம் நடக்கிறது, எல்லாம் இங்கே நடக்கிறது. ஒரு கோவிலில் என்ன நடக்குமோ பாஞ்சராத்ன ஆகம விதிப்படி நடக்கிறது இங்கே. அதனால் இந்த சன்னதியில் என்னென்னா வரவாளை வந்து பெருமாள் கை விடப்பட கை விட மாட்டார். நம்பிக்கை தான் காரணம். இப்போது வாக்கு சொல்கிறோம், வாக்கு சொல்லி இந்த டைம் இந்த டைம் பெருமாளுக்கு தான் நியமனம் பண்ணணும். பெருமாள் தான் நிர்ணயிக்கணும் இவனுக்கு எப்படி பண்ணுறதுன்னு. ஆனால் நிர்ணயிக்க ஒரு மாதம் ரெண்டு மாதம். இப்போ நேற்று கூட வந்து ஒருத்தர் வந்தார், என் பையனுக்கு ரெண்டு மாதமாக வந்துட்டார், ஆறு மாதமாக வந்துட்டார் பையனுக்கு. இன்னைக்கு பையனுக்கு நல்லா அழகாக வேலை கிடச்சி அவன் ஜாயின் பண்ண போகிறார். அவரை வந்து கேம்பஸ் இன்டர்வியூ இது பண்ணி நல்லா இது பண்ணிட்டேன். ஒரு அம்மாவுக்கு கேன்சரே முற்றிலும் இதுவாயிடுது, க்யூர் ஆகிடுது. இதெல்லாம் வந்து கேட்கும்போது நமக்கே சந்தோஷம். எல்லாம் அந்த பெருமாள் திருவடியில் வார்த்தையெல்லாம் விட்றேன். இது வந்து அதாவது வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வாழ்க்கையில் மக்களை வந்து சந்தித்து அவள் பிரச்சனை கேட்கணுன்றதுக்காக தான் பெருமாளை என்னை உட்கார வச்சுருக்கார். நானே கடவுள் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். அதனால் கடவுள்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறோம், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் ஆக்சஸ், கோரிக்கை வைக்கிறோம், அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுறார். இது இது பரிகாரம், இது இது பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சில பரிகாரங்கள் கோவிலில் போய் பண்ண வேண்டிய, சில பேர் வீட்டிலேயே பண்ணுங்கன்னு சொல்லுவோம். எப்படி அது எதை அதே மாதிரி ஒருத்தருக்கு இப்போ கண் கொஞ்சம் தெரியாமல் கொஞ்சம் இதுவாக இருந்தது, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கண் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவங்க வந்து இன்னைக்கு கூட வந்துட்டு ஜெபிச்சுன்னு போனாங்க எலுமிச்சை பழம். அதனால் இந்த பெருமாளை பொறுத்த வரைக்கும் நம்பினா கைவிட மாட்டார். அதுதான் இந்த சிறப்பு. இந்த சிறப்பு வந்து இந்த சன்னதி வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் பாஞ்சராத்ன ஆகப்படி ஆகமப்படி இந்த கோவில் நடக்கிறது. எல்லாமே சிறப்பாக நடக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு விஷயம், இப்போ வந்து இன்னொரு ரெண்டு நாள்ல வந்து ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க இருக்கு. ஸோ அதை தாண்டி இன்னும் மார்கழி நடந்துட்டு இருக்கிறதுனால ஸோ நம்ம பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது வைகுண்ட ஏகாதசிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். ஸோ இந்த ஆங்கில புத்தாண்டுக்கும் ஸோ வருகின்ற நாட்கள்ல இந்த தை பிறக்குது, இது எல்லாத்துக்குமா சேர்ந்து மணி டாக் வியூவர்ஸ்க்கும் மற்ற இதை பார்க்க போற நேயர்களுக்கும் உங்களுடைய ஒரு அருள்வாக்கு, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறோம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஸ்ரீமதே வரவண நமக. அதாவது ஃபஸ்ட்டு வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி என்பது நம்மாழ்வார் மோட்சம்.
பகல் பத்து ரா பத்துன்றது எல்லா கோவில்லையும் நடக்கும். அத்தியான உற்சவம்னு சொல்லுவா, அதை திருவாய்மொழி திருநாள்னு சொல்லுவா. அந்த வந்து அந்த பத்து நாள் ரா பகல் பத்து பத்து நாள் ரா பத்து பத்து நாள் ரா பத்து பகல் பத்து நாளைக்கு ஆரம்பிக்குது, முப்பதாம் தேதி ஆரம்பிக்கிறது. அது வந்து பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கும். நான் நான் வந்து பகல் பத்து வைகுண்ட ஏகாதசிக்கு முடியும் பகல் பத்து. ரா பத்து வைகுண்டத்துக்கு ராத்திரி ஆரம்பம். ஒரு பத்து நாள் தொடர்ந்து நடந்து பத்தாம் நாள் வந்து பரமபதம், நம்மாழ்வார் பரமபதம். இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயம், நம்மாழ்வார் பரமபதம்னு சொல்கிறாளே என்ன, நம்மாழ்வாரை மண் நம்மாழ்வாரை மட்டும்தான் பெருமாள் திருவுடல் உடம்போடு அப்படியே மோட்சம் கொடுத்தார், வேறு யாருக்கும் கிடையாது. வேறு ரெண்டு ஆழ்வார் ராஜாருக்கும் நம்மாழ்வாருக்கு மட்டும்தான் மோட்சம் வந்து திருவோட உடலோடு அப்படியே, அதாவது அவரை திருமேனியோடு அப்படியே மோட்சம் கொடுத்தார். ஆனால் நம்மாழ்வார் பரமபதன்றது எல்லா கோவிலையும் நடக்கும். பெருமாள் திருவடியில் பெருமாள் சிர த நம்மாழ்வார் சிரத்தை சாத்திட்டு, சிரசுன்னா தரை, தலையை வந்து திருவடி பெருமாள் திருவடி விட்டு துளசியால் மூடிடுவா. முதல்ல வந்து மோட்சம் போயிடுவார். அடுத்தது திருவாய்மொழிக்கு வந்து யாரும் இல்லையே அப்படின்றதுக்காக திருப்பியும் இன்னொரு பத்து பாசனம் சொல்லி அவர் மோ திருப்பித்தா அப்படின்னு கேட்டு பெருமாள் திருப்பி மோட்சம் வந்து திரும்ப திரும்ப உடம்போட திருப்பியும் வருவார் என்பது இப்போ ராப்பத்தோட சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா முக்குட்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அந்த ஏகாதசி வந்து விரதம், ஏழு வயசு குழந்தையிலேருந்து விரதம் இருக்கலாம் ஏகாதசிக்கு. வைகுண்ட ஏகாதசிட்டு வைகுண்ட வாசல் திறப்பா எல்லா கோவில்லையும். வைகுண்ட வாசல் திறக்கும் போது பரமபத வாசல்னு சொல்லுவாங்க. பரமபத வாசலை நம்ம இந்த ஜென்மத்தை பெரு முயற்சி, அதாவது அந்த தாண்டி அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வந்தால் மோட்சம் கிட்டும் என்பது ஐதீகம். இதுதான் வைகுண்ட ஏகாதசிக்கு சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி வீட்டு சிறப்பு என்னன்னா, வைகுண்ட ஏகாதசியும் போது நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் பெருமாள் வைகுண்டத்துலேருந்து அனுகிரகம் பண்ணுவார்ன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபது இருபது டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ஆண்டு எல்லாருக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பயப்பட வேண்டாம், எல்லாம் சிறப்பாக பெருமாளை என்னென்ன பிள்ளையார் அம்மன் யார் வழிபட்டாலும் தெய்வத்தை வழிபட வேண்டியது முக்கியமாக. தெய்வத்தை வழிபட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது அவர் நல்ல தீர வேண்டும் என்பது narasimhaரை பிரார்த்திக்கிறேன். ஆங்கில புத்தாண்டு என்பது ஒரு உற்சாக உற்சாகமான ஆண்டாக திகழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இந்த ManiTalks நேயர்களுக்காக உங்களுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசியை பற்றின ஒரு சிறப்பு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சுருக்கமாக சொல்லி தெளிவாக சொல்லிட்டீங்க. அதுக்கும் இந்த ManiTalks நேயர்கள் சார்பாக, இந்த சேனல் சார்பாக எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ உங்களை இந்த ம ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் இந்த அருள்வாக்கு மையத்துக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா இது எந்தெந்த டைமில் இந்த அருள்வாக்கு மையம் வந்து திறந்திருக்கும், உங்கள் அருள்வாக்கு வாங்குறதுக்கான நேரம் என்ன, உங்களுடைய தொலைபேசி என்ன அப்படின்னு நீங்கள் நம்ம சொல்லிட்டீங்க அப்படின்னா ஸோ வர நேயர்களுக்கு, இதை பார்க்குற நேயர்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சன்னதி நேரம் காலை ஆறரை மணிக்கு விஸ்வரூபம், தொடர்ந்து சன்னதி எட்டு மணிக்கு ஆராதனை ஆரம்பம். பத்து மணிலேருந்து வாக்கு சொல்லப்படும், பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் வாக்கு சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மாலை ஆறரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சன்னதி வந்து தரிசனம் பண்ணுறவா பண்ணலாம். இதில் எப்படின்னா வாக்கு கேட்குறவா வாக்கு கேட்க அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கணும். அதனால் அந்த பெருமாள் இந்த கோவில் சன்னதி இருக்குது, இங்கே போய் நான் பார்க்கணும், பெருமாளை தரிசிக்கணும், வேண்டிக்கணும் அப்படின்னா அவள் வந்து ஏழு ம எட்டு மணிலேருந்து வந்து தரிசனம் பண்ணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுமாரி அப்பாயின்மெண்ட்ஸ் நேரம் காலை பத்து முதல் ஒரு மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட்ஸ் போடுவா. தயவு செய்து சொல்கிறேன், நடுவில் யாரும் ஃபோன் பண்ணாதீங்க அதுக்கப்புறம். ஏன்னா அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டா. அப்புறம் எடுக்கலைன்றத இது பண்ண பண்ணக்கூடாது. அதேமாதிரி ஃபோனில் வாக்கு சொல்லப்பட மாட்டாது, நேரம் வந்தால் தான் வாக்கு சொல்லப்படும். ஏன்னா ஃபோனில் ஏன் ஏன் சாமி அப்படின்னு கேட்பீங்க. ஃபோனில் சொன்னால் கரெக்டாக உங்களுக்கு புரியுமா புரியாது, யாராவது புரியுதோ அப்படின்றது எங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதனால் பரிகாரம் சொல்லும்போது கரெக்டாக கேட்டுக்கணும். அதனால் ஃபோனில் சொன்னால் சரியாக வராது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் யார் வேணாலும் அணுகலாம். நன்றாக வந்து பெருமாளை தரிசனம் நேராக வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நேராக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு தீர்த்தம் தேரேறி புஷ்பம்லாம் வாங்கிட்டு வாக்கும் கேட்டுட்டு மன நிறைவாக கொஞ்ச நேரம் உட்காந்து அவர்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணணுமா பண்ணிவிட்டு எல்லாம் போகலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாணம் மாலை மாற்றின்டா போகணும் அறுபதாம் கல்யாணத்துக்கு அப்படின்னா கூட இந்த சன்னதியை அணுகினா அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச்மெண்ட் பண்ண பண்ணி பண்ணி வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் பிறந்த நாள் ஆயுஷ் ஹோமம் பண்ணி குழந்தை முதல் நாள் வர ஒன்றாவது ஒன்றாவது பண்ண பிறந்த நாளும் போது பெருமாளுக்கு எதானா பண்ணணுன்னா கூட பண்ணலாம். அதே மாதிரி உபயங்கள் இருக்குது. இங்கே வந்து பெருமாளுக்கு வந்து பிரதி வெள்ளிக்கிழமை பிரதி வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமையும் தாயார் அபிஷேகம், அஸ்தம் அபிஷேகம், அஸ்த நட்சத்திரம் போது அபிஷேகம், சுவாதி நட்சத்திரத்துக்கு அபிஷேகம், திருவோணம் அபிஷேகம், ரோகிணி நட்சத்திர அபிஷேகம், அப்புறம் பண்டிகை நாளில் அபிஷேகம் உண்டு. இங்கே வந்து க கௌசிக புராணம் கௌசிக புராணம் கௌசிக ஏகாதசி கௌசிக புராணம் படிக்கப்படும். அதே மாதிரி த தெலுங்கு இங்கே வந்து தெலுங்கு அதாவது காஞ்சிபுரம் வழக்கப்படி தெலுங்கு வருஷம் பிறக்கும்போது பஞ்சாங்கம் ப படிக்கப்படும், புது பஞ்சாங்கம் படிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாண உற்சவம், வனபோஜனம், வசந்த உற்சவம் இதெல்லாம் நடக்கிறது. கோவிலில் நடக்கிற மாதிரியும் நடக்கிறது. அனைத்து நேயர்களும் அனைத்து பக்த பக்த கோடிகளும் வந்து பெருமாளை தரிசித்து அருள் பெற்று செல்லுமாறு பிரார்த்திக்கிறேன். யாரான சன்னதிக்கு ஏதாவது நான் கைங்கரியம் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். அதுக்கும் ஆஃபீஸ் அணுகணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சன்னதியோட அலைபேசி எண் nine eight nine double four five six eight double zero nine eight nine double four five six eight double zero இந்த அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிஞ்சு கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன நேயர்களே, இவ்வளவு நேரமா நம்மளுடைய நங்கநல்லூர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் அருள்வாக்கு மையத்தோட ஸ்தாபகர் எவ்வளவு அழகா இவர் பக்தி நயத்தோட ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர்னா யாரு, பெருமாள்னா யாரு, வைகுண்ட ஏகாதசினா என்ன அப்படின்னு விவரமா நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா, இந்த மணி டாக்ஸ்ல வந்த உடனேயே இந்த சேனல்ல இந்த வீடியோவை பார்த்து நீங்க உங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணி எல்லாரும் இந்த நங்கநல்லூர் பத்தொன்பதாவது தெருல இருக்கிற குரு சரவணா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் அருள் மையத்துக்கு வந்து உங்களோட அருள்வாக்கையும் கேட்டுட்டு உங்களுடைய இந்த சுவாமியோட அனுகிரகத்தை பெறணும் அப்படின்ட்டு மணி டாக் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி ஐயா. உங்களோட நேரத்தை எங்களுக்கு பொன்னான நேரத்தை, உங்களுக்கு பூஜை நேரம் இருந்தாலும் உங்களோட நேரத்தை எங்களுக்கு கொடுத்து உங்களுடைய நேரத்தை கொடுத்து அருள்வாக்கு கொடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. உங்களை சந்தித்ததும் ரொம்ப சன் நன்றி. மேல் மேலும் உங்கள் யூடியூப் நல்லா வளர்கிறதுக்கு என்னோட மனமான நரசிம்மரோட அனுகிரகம் இருக்கும், என்னோட ஆசீர்வாதமும் இருக்கும்.
மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில, ஆன்மீக பயண நிகழ்ச்சியில சந்திக்கிறதுக்கு ஆவலா இருக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பி எஸ் ராதா ஜெயலட்சுமி.